பீப்புள், நம்மளோட விஜயகாந்த் சார் இப்போ இறந்துட்டாரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயகாந்த் சாரோட பேரில் இப்போ ஒரு முதியோர் இல்லம் கட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் ஏது விஷயம் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட விஜயகாந்த் சாருக்கு ரொம்ப நாளாகவே வந்து ஒரு கனவு அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தொண்டாற்றணும், எல்லா மக்களுக்குமே சேவைகள் செய்யணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியம் கனவாகவே இருந்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ரீசெண்டாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறந்துட்ட நிலையில் அவரோட பேரில் ஒரு முதியோர் இல்லம் கட்டணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. எதனாலனா அவர் வந்து இதை தான் ஆசைப்பட்டார். ஸோ இதெல்லாம் பண்ணால் அவரோட ஆத்மா சாந்தி அடையும். கண்டிப்பாக வந்து அவரோட பேரில் ஒரு முதியோர் இல்லமோ வந்து குழந்தைகள் காப்பகமோ இந்த மாதிரி வந்து சம்திங் கட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஆசைப்பட்டிருக்காங்களாம். ஸோ அதுக்கான ப்ராசஸில் இப்போ ஈடுபட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதியோர் காப்பகங்களில் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வீடால் வந்து கைவிடப்பட்டவங்க, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரொம்பவே வந்து வயசானவங்க, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களுக்கு உணவுக்கும் சரி, தங்க இடமும் சரி, மழை வெயில் குளிர்னு சொல்லி எல்லாத்துலேயுமே அவங்க வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த முதியோர் காப்பகம் அப்படின்னு இருக்கும்போது அவங்க ரொம்பவே வெல் செக்யூர்டாக அதில் இருந்துகிட்டு இருப்பாங்க. குழந்தைகள் காப்பகம் அப்படின்னும் போது நிறைய வந்து கைவிடப்பட்ட குழந்தைகள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரொம்பவே படிப்பு செலவு இல்லாமல் ரொம்பவே வந்து சாப்பாடுக்கு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு அங்கே தங்க வச்சு அவங்கள வந்து ரொம்பவே பார்த்துக்கிறது மூலமாக அவங்க நல்லாவே படிக்க போகிறாங்க, நல்லா சாப்பிட போகிறாங்க, அவங்களுக்கு தங்கும் இடம் இது எல்லாமே கிடைக்க போகுது. ஸோ இதை தான் வந்து இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து அவரோட கனவு லட்சியமாக இவங்க எடுத்து நிறைவேற்றி அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி நம்புறது ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு விஷயமா பார்த்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜயகாந்த் சார் இறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக நடந்துகிட்டு இருக்கிறது ரொம்பவே சந்தோஷம் கொடுத்த ஒரே ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற மக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பாய்.